Elon Musk vs Donald Trump மோதல் வெடித்தது, பின்னணி என்ன? அரசு துறைகளில் எலான் மஸ்க் தலையிடுவதற்கு அதிபர் ட்ரம்ப் தடை விதித்துள்ளார். மஸ்க் ஆலோசனைகள் மட்டுமே வழங்க முடியும், ஆனால் ஊழியர்களை நீக்க அவருக்கு உரிமை இல்லை என்று ட்ரம்ப் கூறினார். ட்ரம்பினுடைய அறிவுறுத்தல்களை மஸ்க் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதாவது தனது கோடீஸ்வர ஆலோசகர் எலான் மஸ்க் தனது துறைகளுக்கு பொறுப்பேற்க முடியாது என்றும் அரசு ஊழியர்களை நீக்க அவருக்கு உரிமை இல்லை என்றும் அதிபர் donald trump தன்னுடைய அமைச்சரவையிடம் கூறினார். மேலும் பொலிடிகோ வியாழக்கிழமை ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த அறிக்கையை வெளியிட்டது. மஸ்க் துறைகளுக்கு பரிந்துரைகளை மட்டுமே செய்ய உரிமை உண்டு என்றும், ஆனால் பணியாளர்கள் மற்றும் கொள்கைகள் குறித்து ஒருதலைபட்சமாக முடிவுகளை எடுக்க அவருக்கு அதிகாரம் இல்லை என்றும் ட்ரம்ப் கூறினார். அந்த கூட்டத்தில் மஸ்க் இருந்ததாகவும் பொலிடிகோ தெரிவித்துள்ளது. 20,000த்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் 75,000 ஊழியர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுள்ளனர். இந்த வெட்டுக்கள் பெரும்பாலும் தற்காலிக ஊழியர்களை மையமாக கொண்டுள்ளன. அவர்களுக்கு சிவில் சர்வீஸ் பாதுகாப்பு குறைவாக உள்ளது. இதனால் அவர்களை நீக்குவது எளிதாகிறது. இந்த பணி நீக்கங்கள் உள்நாட்டு வருவாய் சேவை IRS மற்றும் எரிசக்தி துறை, வீரர் விவகாரங்கள் துறை மற்றும் பிற ஏஜென்சிகள் உட்பட பல ஏஜென்சிகளில் தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. பொலிடிகோ எழுதியதாவது: மஸ்கினுடைய உரிமைகளை கட்டுப்படுத்துவதற்கான திசையில் ஜனாதிபதியின் செய்தி ஒரு பெரிய முதல் படியாகும். ட்ரம்பினுடைய புதிய அறிவுறுத்தலின்படி DOGE மற்றும் அதன் ஊழியர்கள் ஆலோசனை வழங்கும் பணியை மட்டுமே செய்வார்கள். அதே நேரத்தில் அமைச்சரவை செயலாளர்கள் ஊழியர்கள் கொள்கைகள் மற்றும் வேலையை செயல்படுத்துவதற்கான வேகம் குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரமும் இருக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.